தொடர்ச்சியாக இணைந்து கொண்டிருக்கின்றோம் பாரதி நிகழ்ச்சியின் வாயிலாக. நிகழ்ச்சியிலே அடுத்தும் உங்களுக்காக வர இருக்கின்ற பகுதியை பார்க்கின்ற போது பெண் ஆளுமை பகுதி. ஆளுமை மிக்க பெண்களை அடையாளப்படுத்துகின்ற ஒரு நிகழ்ச்சியாக அந்த நிகழ்ச்சி அமைந்திருக்கின்றது. உண்மையிலே நாங்கள் பார்க்கின்ற போது ஆளுமை என்று சொல்லி பார்த்தால் ஒரு துறையில் மாத்திரமல்ல, நாங்கள் சாதாரணமாக நினைத்து விடுவோம் ஒரு ஆசிரியர் துறையாக இருக்கட்டும் அல்ல ஒரு தாதியர் துறையாக இருக்கட்டும், இவ்வாறான துறைகளில் சாதனை படைத்தவர்கள் என்று சொல்லி அவ்வாறு இல்லை. எத்தனையோ துறைகள் இருக்கின்றன. கைவினை பொருட்களை செய்வதனூடாக, அது மாத்திரமல்லாமல் தங்களுடைய சுய தொழில் ஊடாக வந்து முன்னேறி வந்த எத்தனையோ பெண்கள் இருக்கிறார்கள். இவர்களை நாங்களுமே அழைத்து எங்களுடைய நிகழ்ச்சியின் வாயிலாக, நேர்காணலின் வாயிலாக அவர்களுடைய திறன்கள், அது மாத்திரமல்லாமல் ஆளுமைகளை வெளிக்கொணர்வது வழக்கம். அதுபோலவே நிகழ்ச்சியிலும் இன்றைய நாளிலும் உங்களுக்கான பெண் ஆளுமை பகுதி இருக்கின்றது, பார்க்கலாம்.
நேர்கள் அனைவருக்கும் காலை நேர வணக்கங்கள். மற்றொரு பாரதி நிகழ்ச்சியில் பெண்ணாளுமை பகுதியூடாக உங்கள் அனைவரையும் இன்றைய காலை பொழுதில் சந்தித்திருப்பதில் மிக்க மகிழ்ச்சி. வார வாரம் ஒவ்வொரு ஆளுமை நிறைந்த பெண்களை உங்களுக்காக இந்த நிகழ்ச்சி மூலமாக நாங்கள் அறிமுகப்படுத்தி வருகின்றோம். குறிப்பா பெண்கள் தங்களுடைய ஒவ்வொரு முயற்சிகள் மூலமாகவும் ஒவ்வொரு வேலைகளின் மூலமாகவும் வெற்றி படியை தொட்டு கொண்டிருக்கிறார்கள். அது மிகவும் மகிழ்ச்சி தரக்கூடிய ஒரு விடயமாக இருக்கிறது. இதுதான் பெண்ணுடைய வாழ்க்கை. அதாவது பெற்றோரோடு இருந்துவிட்டு திருமணத்துக்கு பிற்பாடு கணவனுக்கும் பிள்ளைகளுக்கும் சேவை செய்கின்ற ஒரு பெண்ணாகத்தான் இருந்து கொண்டிருந்தார்கள் அந்த காலத்தில். ஆனால் இப்போது அது மட்டுமல்லாமல் பெண்கள் தான் அரசியல், விஞ்ஞானம் என்று சொல்லி நாங்கள் பார்க்கின்ற எல்லா விடயத்திலையும் பெண்களுடைய பெயர்கள் தான் உச்சரிக்கக்கூடியதாக இருக்கிறது. அதனால் கூட கொஞ்சம் ஆண்கள் பயந்திருக்கலாம் என்பது எங்களுடைய ஒரு யோசனையாக இருக்கிறது. பெண் எப்போதும் ஒரு தாழ்வாகத்தான் இருக்க வேண்டும், ஆணுக்கு நிகராக எப்போதுமே பெண் வரக்கூடாதுன்னு சொல்லி யோசிக்கக்கூடிய சமுதாயம் இன்று வரைக்கும் இருந்து கொண்டு தான் இருக்கிறது. அதை முறித்தடிக்கக்கூடிய மாதிரியான இவ்வாறான பெண்கள் வளர்ந்து வருவது ஒரு பெண்ணாக இருந்து கொண்டு இந்த நிகழ்ச்சியை தொகுப்பதிலும் எனக்கு மிக மகிழ்ச்சி என்று தான் சொல்ல முடியும். அந்த வகையில் இன்றைய நாளிலும் எங்களோடு இந்த நிகழ்ச்சியோடாக கலந்து சிறப்பிக்க ஒருவர் வந்திருக்கின்றார். குறிப்பா அவரை நாங்கள் சொல்வதை தாண்டி பல பேர் அறிந்திருப்பீர்கள் என்பது தான் உண்மையான ஒரு விடயம். பல நேர்காணல்கள், பல பத்திரிகைகள், பல புத்தகங்கள், பல மனிதர்கள் மத்தியில் பல சேவைகளை செய்து கொண்டிருக்கிறார். நடன ஆசிரியர் மட்டுமல்லாமல் பல்துறைகளில் தன்னுடைய திறமையை இன்று வரைக்கும் வெளிப்படுத்தி கொண்டிருக்கக்கூடிய ஒரு நபராக இருக்கக்கூடியவர் திருமதி சசிதேவி அவர்கள் தான் எங்களுடைய பாரதி நிகழ்ச்சியூடாக இன்றைய நாளில் இணைந்து சிறப்பிக்க காத்து கொண்டிருக்கின்றார். அவரை இப்போது நாங்கள் நிகழ்ச்சி வாயிலாக இணைத்துக் கொள்ளலாம். வணக்கம் மிஸ்.
வணக்கம் அம்மா.
வணக்கம். இன்றைய நாளிலும் இந்த காலை பொழுதுல உங்களை சந்தித்திருப்பதில் மிக்க மகிழ்ச்சி. எப்பவுமே உங்களை பற்றி பல பேர் அறிந்திருக்கிறார்கள். இருந்தாலும் எங்கள் மத்தியில் உங்களுடைய அறிமுகம் மிக முக்கியமானது ஒன்றாக இருக்கிறது. உங்களை பற்றி ஒரு சிறிய அறிமுகத்தை கூறுங்க.
என்னுடைய பேரை நீங்க கூறிவிட்டீர்கள். நான் மூலா என்ற கிராமத்திலே பிறந்து வளர்ந்து ஒரு சிறந்த தாய் தந்தையருடைய குடும்பத்திலே வளர்ந்து எனது பாடசாலை வந்து ஆரம்ப வகுப்பு அமெரிக்கன் மிஷன் ஸ்தான பாடசாலையிலே ஆரம்பித்து ஒரு குறுகின காலம் விக்டோரியா காலேஜிலே படித்து 3ஆம் 4ஆம் வகுப்பு. அதைத் தொடர்ந்து நான் கொழும்பிலே சென்ட் கிளேர்ஸ் காலேஜிலே என்னுடைய படிப்பு தொடரப்பட்டது. அதற்கு பிறகாக திரும்பவும் இந்த நாட்டு நிலைமைகள் காரணமாக திரும்பி வந்து விக்டோரியா காலேஜிலே எனது உயர்தர படிப்பை முடித்து அதைத் தொடர்ந்து ஜாஃப்னா யூனிவர்சிட்டி, அதே நேரம் எக்ஸ்டர்னல் ஆக பயாலஜி அப்பொழுது ப்ரைவேட் யூனிவர்சிட்டியிலும் படித்து கொண்டிருந்தேன். அதை அந்த அந்த விடயங்கள் நடந்து கொண்டிருக்கிற காலத்தில் மிகவும் இக்கட்டான ஒரு நிலைமையில தான் நான் வாழ்ந்து கொண்டிருந்தோம். நாட்டு பிரச்சனைகள், வாழ்வு முறைகளில் நிறைய தடங்கல்களும் இருந்த காலத்தில் நான் கிட்டத்தட்ட 23 வயது முடிகிறது. அந்த நேரம் நான் டென்மார்க் நாட்டுக்கு போயிருந்தேன்.
சரி, டென்மார்க், அதாவது டென்மார்க்ன்றதை விட எங்களுடைய பிறந்த இடத்தை விட்டு நாங்கள் வேறொரு நாட்டுக்கு போகும்போது கொஞ்சம் விருப்பமாகத்தான் இருக்கும். ஆனால் அதை நாங்கள் எவ்வாறு போகின்றோம் என்பதில் தான் இருக்கிறது. ஆனால் நீங்கள் வந்து சென்றது ஒரு காலகட்டம் அகதியாக சென்றீர்கள் என்பது தான் உண்மையான ஒரு விடயம். அந்த நேரத்தில் நீங்கள் உங்களுடைய சொந்த நாட்டை விட்டு போகும்போது மிகவும் வேதனைக்குள்ளாகித்தான் போயிருப்பீர்கள். ஏனென்று சொன்னால் இப்போது வெளிநாடு செல்ல போகின்றோம் என்று சொன்னால் ஒரு பிளானிங் இருக்கும் எங்கள் மத்தியில். எங்களுடைய சொந்தக்காரர்கள் இருக்கிறார்கள், இவர்கள் தான் எங்களை அழைக்கின்றார்கள் என்று சொல்லி ஒரு சந்தோஷத்தோடு வந்து அந்த இடத்துக்கு நாங்கள் கடந்து செல்வோம். ஆனால் இந்த காலத்துல நீங்கள் போன அந்த காலத்தை வந்து நாங்கள் பார்த்தோமாக இருந்தால் நிறைய துயரமான சம்பவங்கள், எங்களுடைய வரலாறுகளை எல்லாம் தழுவி நீங்கள் சென்ற காலங்கள் என்று தான் சொல்லலாம். ஆனால் அதை நீங்கள் இப்போது மீட்டி பார்த்தீர்களாக இருந்தால் மிகவும் உங்களுக்கு வேதனையாக இருந்தாலும் அங்கு சென்றதால் இவ்வளவு வெற்றி எனக்கு கிடைத்தது என்பது உண்மையான ஒரு விடயம். குறிப்பா கலை, கலாச்சாரம் எங்கள் பாரம்பரியத்தின் ஒரு மறு உருவமாக நீங்கள் இருக்கிறீர்கள் என்பதுதான் உண்மையான ஒரு விடயம். சரி மிஸ், ஆரம்ப காலத்துல வந்து வெளிநாடு போகும்போது நீங்கள் எதிர்கொண்ட பிரச்சனைகள் என்ன?
86ஆம் ஆண்டு வெளிநாட்டுக்கு போகின்ற போது அந்த வயதில் நிறைய கேள்விகள் பதிலை தேடி அலைந்த ஒரு காலம் என்று சொல்லலாம். நான் மணம் முடித்து அங்கு போகின்ற போது நான் என் கலையை முழுமையாக இழந்து விட்டேன். அதை தொடர்ந்து கற்கின்ற வசதிகள் எனக்கு கிடைக்காது என்ற ஒரு எண்ணத்தில் தான் இருந்தேன். அதை விட எனது தாய் தந்தையர் என்றைக்குமே கலை படிப்பதற்கு அவர்கள் உறுதியாக இருந்ததில்லை. ஏனென்றால் அந்த காலத்து சிந்தனைகள் வந்து ஒரு கலையிலே படிக்கின்ற பிள்ளை கலைகளிலே ஒரு விளையாட்டுகளிலே ஈடுபட்டால் அவர்களுடைய படிப்பு ஒழுங்காக அமையாது என்ற ஒரு கொள்கையும் எண்ணமும் இருந்தது. அது பிழை இல்லை. அந்த காலத்திலே இருந்த அந்த சிந்தனைகள் அவர்களுக்கு அப்படியான எண்ணங்களை கொடுத்திருக்கின்றன.
நான் அங்கு போன போது ஒரு என்னுடைய நடனத்துக்கு தேவையான எந்த ஒரு புத்தகத்தையுமோ உடையையோ நான் அங்கு கொண்டு போகவில்லை. ஆனால் என்னுடைய ஒரு சிறிய கெசட் ஒன்று மட்டும் அதில் வந்தது. அதில் சில நடன பாடல்கள் அதில் இருந்தன. அதை தவிர நான் எதுவுமே கொண்டு போகவில்லை. அங்கே கொண்டு போகின்ற போது கூட, அகதியாக போகின்ற போது நாங்கள் ஒரு சின்ன ஒரு எங்களுக்கு தேவையான வற்றை மட்டும்தான் ஒரு சின்ன கையிலே கொண்டு போவோம்.
ம்.
அங்கே போய் ஒரு 6 மாதங்கள் கூட ஆகவில்லை, என்னை தேடி டெனிஷ் மக்கள் வந்து விட்டார்கள். அதாவது யூனிவர்சிட்டி எல்லாம் உடனடியாக வந்துவிட்டது. இப்படி ஒரு டான்ஸ் டீச்சர் ஒரு ஆள் வந்திருக்கிறார் என்று எனக்கு மிகவும் ஆச்சரியமாக இருந்தது. அவர்கள் என்னை கூட்டிக் கொண்டே யூனிவர்சிட்டியில லெக்சர் பண்றதுக்கு விட்டார்கள் உடனடியாக.
ம்.
அப்பொழுது நான் அந்த அவலத்தையும் அந்த மொழி பிரச்சனை இருக்கிற காலத்துல ஆங்கிலத்தில் முழுதாக எழுத வழிகிட்டேன். எழுதுகின்ற போதுதான் எனக்கு ஒரு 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 என்னது வலது கையிலே ஒரு பலவீனம் தெரிஞ்சது. நான் கற்றது இவ்வளவுதானா நடனத்திலே, இவர்களுக்கு விளங்கப்படுத்துகிற அளவுக்கு என்னுடைய கலையின் உயரம் காணுமா, எங்கே நான் வாசிப்பேன் புத்தகங்களை என்ற அந்த தேடுதல் எனக்கு அப்பொழுதே ஆரம்பிக்கப்பட்டது. ஒரு மக்களுக்கு நான் ஒரு ஆசிரியர் என்று சொல்கின்ற போது ஆசிரியர் தொழில் மிகவும் ஒரு அருமையான, நாங்கள் சொல்கின்ற குரு பிரம்மா குரு விஷ்ணு குரு தேவோ மகேஸ்வரக என்று சொல்ற அந்த மூன்று தெய்வங்களையும் நாங்கள் ஒப்பிட்டு பார்க்கிற போது அதில் வந்து ஒரு ஒரு ஆசிரியர் என்றவர் எப்படி இருக்க வேண்டும், ஏன் அந்த ஆசிரியருக்கு நாங்கள் மதிப்பு கொடுக்கின்றோம், வாழகாலம் எப்படி காலம் போனாலும் அந்த ஆசிரியரை எங்க கண்டாலும் காலிலே தொட்டு வணங்குகின்ற ஒரு ஆசிரியர்களாக ஆசிரியர்கள் மாணவர்களுக்கு அமைந்து கொண்டிருக்கிறார்கள்.
ம். ம்.
அந்த வீதியிலே நான் அதை கற்றுக் இன்னொருவருக்கு கொடுக்கின்ற நிலை இங்கே ஆரம்பித்தது. நான் கார்னாலே சுந்தரமூர்த்தி வித்தியாசாலையிலே, களபூமியிலே, எனது விக்டோரியா காலேஜிலே கூட நான் நடனத்தை கற்றுக் கொடுத்திருந்தேன் அந்த காலத்தில். ஏனென்றால் நடன ஆசிரியர்கள் மிகவும் மிகவும் அருமை.
ம்.
அப்ப மிகவும் வரவேற்பு கிடைக்காவிட்டாலும் ஒரு பெண்ணான முறையிலே அந்த கலை கற்றது சமுதாயத்திலே ஒரு பெரிய பெருமையை கொடுக்காவிட்டாலும் ஆனால் அது ஒரு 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 சிறந்த கலையாக போற்றப்பட்டது எனக்கு மறக்க முடியாது. பிறகு அங்கே போகின்ற போது அவர்கள் அந்த வெள்ளிய மக்கள், அதாவது டெனிஷ் மக்கள், ஒரு இன்னொரு கலை மீது இன்னொரு அவர்களை பொறுத்தவரை ஒரு அந்நிய நாடாக நமது நாடு இருந்த போதும் அந்த கலைகளிலே ஏன் அவர்கள் இவ்வளவு ஈடுபாட்டை இருப்பதுன்னா அவர்கள் தேடல்களில் இருக்கின்றார்கள்.
ம்.
அவர்கள் புதிதாக சிந்திக்க விரும்புகிறார்கள். அவரது கலை கலாச்சாரங்களுக்குள்ளே புதிதாக புகுத்த நினைக்கின்றார்கள். அப்படியான ஒரு எண்ணம் எனக்கு மிக மிக சந்தோஷமா.
கொடுத்தது. நான் ஒரு எத்தனையோ படிகளில் ஏறி நின்றிருக்கின்ற ஒரு வாய்ப்பு என் மனதை உயர கொண்டு போவதற்கும் சிந்திப்பதற்கும் செயலாற்றுவதற்கும் ஒரு ஆரம்ப இதாக இருந்தது. ஆனபடியால் நான் உடனே என்னை கொண்டு போய் பல மேடைகளிலே தனியாக ஆடுகின்ற சந்தர்ப்பம் வந்தபோது, பெரிய மேடைகளை ஆயிரக்கணக்கான மக்கள் இருக்கிற மேடைகளை நான் ஆடுகின்ற போது அவர்களால் நம்ப முடியவில்லை. இப்படி இந்த வயதிலே ஒரு பெண் இவ்வளவு தன்னம்பிக்கையோடு இப்படி ஒரு மேடையிலே பிரசன்ட் பண்றது என்பது அவையில பொறுத்தளவு பெரிய ஒரு தகமை உள்ள ஒரு மனிதராக என்னை பார்த்தது என் வளர்ப்புக்கு முக்கிய காரணமாக அமைந்தது.
அதுதான் அந்த ஆரம்பத்திலே நான் கூறியிருந்தேன் மிஸ், அந்த கலை இவ்வளவுதான், என்னுடைய கலை முடிந்து விட்டது என்று சொல்லி நீங்கள் புலம்பெயர் தேசத்துக்கு சென்றிருந்தீர்கள். ஆனால் அங்கு நீங்கள் சரியான முறையில் அந்த கலையை நேசித்ததன் காரணமாகவே அது உங்களை தேடி வந்தது என்பதுதான் உண்மையான ஒரு விடயம்.
நிச்சயமா.
நாங்களும் இங்கிருந்து பெருமைப்படக்கூடியதாக இருக்கிறது. எங்களுடைய நாட்டிலிருந்து ஒரு பெண்மணி அங்கு சென்று அங்குள்ள மக்களை வந்து ஒரு கலையாலும் ஒரு இசையாலும் ஒரு நடனத்தாலும் கட்டி போட்டிருக்கிறார் என்று சொன்னால் அது மிக சந்தோஷப்படக்கூடிய ஒரு விடயமாக இருக்கிறது. உங்களுடைய பல நேர்காணல்கள் பார்த்திருந்தோம், பத்திரிகைகள் பார்த்திருந்தோம். அதுல நீங்க ஒரு விடயத்தை வந்து எல்லாவற்றிலுமே வந்து கூறியிருக்கிறீர்கள். குறிப்பா என்னன்னு சொல்லி பார்க்கின்ற வரையில யாருமே கலைஞனாக பிறப்பதில்லை. எப்போது அவன் தன்னை கலைஞனாக உணர்கின்றானோ அப்போதுதான் அவன் கலைஞனாக மாறுகின்றான். இந்த வார்த்தையை உங்களுக்கு வடிவமைத்து தந்தது யார்? இல்லை என்று சொன்னால் நீங்கள் இந்த வெற்றியின் காரணமாக உங்களுக்குள்ளேயே அதை நீங்கள் உள்வாங்கிக் கொண்டது, அதை பற்றி கொஞ்சம் சொல்லுங்க.
ஏனென்றால் நான் பல தேடுதல்களை இப்ப தேடுகின்ற போது அது இப்போ சமயத்தை விட்டோ சமுதாயத்தை விட்டோ விலகி போகாது. அது அந்த கலை என்று சொல்கின்ற போதே அது தானும் தன் சமுதாயமும் உலகமும் என்ற ரீதியில ஒரு மக்களை வளர்த்து கொண்டு போகின்றது. அந்த ரீதியில பார்க்கும்போது நான் சிந்திப்பேன், ஒவ்வொரு குழந்தைகள் வந்து எங்கெங்கு இருந்து வருகிறார்கள், எங்கே பிறக்கிறார்கள், ஏன் இந்த குழந்தைகளால அந்த காலத்திலே சொல்லப்பட்டது சில குழந்தைகள் இவர்கள் படிக்க மாட்டார்கள், இவர் எதுக்குமே சரி வர மாட்டார்கள், அப்படியான சில வார்த்தைகளை நாங்கள் பாவித்திருக்கிறோம். அது டென்மார்க்கில் கூட ஒரு காலத்திலே பிள்ளைகள் வாழ்வதற்கு தகுதி இல்லாதவர்கள் என்று சொல்லி ஒரு இடத்திலே குழந்தைகளை கொண்டு போய் விட்டு விடுவார்களாம். அவர்கள் உருளைக்கிழங்கு செய்வது, உதவி செய்வது அப்படியானது மட்டும் சேர்ந்து அவர்களுக்கு சாப்பாடுகளை பெற்று வளர்ந்த ஒரு காலம். அப்ப எங்கள் நாட்டிலே அந்த சிந்தனைகள் இருந்தது என்பதை நாங்கள் ஏற்றுக்கொள்ள வேண்டும். ஏனென்றால் இது உலக ரீதியாக பார்க்கிற போது எல்லா நாடுகளிலும் வளர்ச்சி அடைய முந்தி மனிதர்கள் சிந்திக்க, நன்றாக சிந்திக்க முந்தி நாங்கள் ஒரு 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 குழு குழந்தைகளை இவர்கள் படிக்க மாட்டார்கள், இவர் எதுக்கும் சரி வர மாட்டார்கள் என்று பிரித்து கொடுத்த காலம் இருக்கின்றது. ஆனா அப்படி இல்லை. இன்று டெக்னாலஜி எல்லாமே வளர்ச்சி அடைந்த காலத்துல எத்தனையோ துறைகள் இருக்கின்றன பிள்ளைகளை வாழுகின்ற போது. அப்ப நாங்கள் குழந்தைகளை இது கருவிலே தான் வருகின்றது என்று சொல்ல முடியாது. எத்தனையோ குழந்தைகள் வசதியே கிடைக்காத, அடுத்ததுல என்ன நடக்கின்றது, ஒன்றை தொட்டு பார்க்காத குழந்தைகளை வைத்து நாங்கள் இவர்களுக்கு கலை இது வராது அப்படி என்று சொல்வதன் எனக்கு மிகவும் சரியான ஒரு இன்னுக்குள்ளே ஒரு சரியான ஒரு கோபத்தை உருவாக்கும். குழந்தைகளை நாங்கள் கிட்ட இது வந்து கருவில் பிறந்தது அல்ல. குழந்தைகளுக்கு நீங்கள் எதை பிறந்த காலத்தில் இருந்து காட்டுகிறீர்களோ, அந்த குழந்தைகளை இதுக்குள்ளே உள்வாங்குகிறீர்களோ அந்த இதை பிள்ளைகள் கற்றுக்கொள்கின்றார்கள், மிகவும் வேகமாக கற்றுக்கொள்கின்றார்கள் என்பதுதான் உண்மை. கலை படித்திருக்க, அதாவது அவருடைய குழந்தைகள் படித்திருக்க தேவையில்லை, அவர்கள் டாக்டர் குடும்பத்தில் வந்திருக்க தேவையில்லை. குழந்தைகளாக குழந்தைகளாக பார்த்து நாங்கள் என்னத்தை குழந்தைகளுக்கு அறிமுகப்படுத்துகிறோமோ அதிலே போய் குழந்தைகள் அதை ஒன்றை தெரிவு செய்து முன்னுக்கு வருவார்கள் என்பது அசைக்க முடியாத உண்மை.
கட்டாயம் நாங்கள் இந்த விடயத்தை அதிகமாக பிள்ளைகளிடத்தில் சொல்கின்றோமோ அதைத்தான் பிள்ளைகளும் கிரகிக்கக்கூடிய ஒரு தன்மையில் இருப்பார்கள். சரி மிஸ், இன்னொரு விடயமும் உங்கள் மத்தியில வந்து பேசப்பட்ட ஒரு விடயம் தான். அதுல இரண்டு விடயங்கள் இருக்கிறது. கலை என்றால் என்ன, மனித வாழ்க்கை என்று சொன்னால் என்ன, இரண்டுமே வந்து வேறுபடுகிறது. கலைதான் மனிதன், மனிதன் தான் கலை என்று சொல்லி பார்க்கின்ற பட்சத்தில் நீங்கள் இந்த விடயத்தை இரண்டாக பிரித்திருக்கிறீர்கள். கலை வேறு, மனிதனுடைய வாழ்க்கை வேறு என்று சொல்லி, அதை பற்றி என்ன சொல்ல விரும்புறீங்க?
அது முழுக்க முழுக்க சரியில்லை. கலை வேறு மனித வாழ்க்கை வேறு என்று நாங்கள் சொல்ல முடியாது. இரண்டுமே ஒன்றுதான். இயற்கையிலிருந்து பிறந்ததுதான் கலை. கலை அந்த வடிவங்களை உருவான இசையையோ அசைவுகளையோ நாங்கள் கட்டுப்பாடுகளுக்குள்ளே போட்டு தாளங்கள் லயங்கள் என்று குறிப்பிட்டு அதை அதனுடைய வளர்ச்சியை இப்பொழுது பார்த்து கொண்டிருக்கின்றோம். அப்படி பார்க்கிற போது இயற்கை தான் மனிதன், இயற்கையினுடைய ஒரு படைப்பு தான் மனிதன் என்றது. அரிது அரிது மானிடர் ஆதல் அரிது என்று சொன்னால் அவர் பிராட்டி ஏன் இப்ப அத்தனை பிறவிகளை விட மனிதன் ஒரு அறிவை கூட பெற்று அந்த ஒரு பிறவி எடுத்திருக்கின்றான் என்றால் அதில் செய்ய முடியாதது என்று எதுவும் கிடையாது. நீங்கள் என்னத்தை செய்ய நினைக்கின்றீர்களோ என்னத்தை அதிலே முயற்சி பண்ண வேணும். ஒரு நாள்ல பார்த்தீங்கன்னா 24 மணித்தியாலங்கள், 24 மணித்தியாலங்களில் நீங்க எத்தனை விடயத்தை சிந்திக்கலாம். இவ்வளவோ செய்வதற்கு நாளை என்றொன்று இல்லை, இன்று என்பது மட்டும்தான் உண்மை. அப்ப இன்று கிடைக்கிற அந்த காலகட்டத்துல நீங்கள் என்னென்ன செய்ய வேணுமோ அதை சரியான வழியிலே சிந்தித்து செய்ய வேண்டும் என்பதுதான் உண்மை.
சரி, அதை தாண்டி மிஸ், விமர்சனங்கள் வந்து எப்பவுமே எங்களை வளரச் செய்கின்றது என்பதுதான் உண்மை. விமர்சியுங்கள், நீங்கள் விமர்சிக்கின்ற வேளையில தான் நாங்களும் கொஞ்சம் ட்ரெண்ட் ஆகி கொண்டு போவோம் இல்லையா? அதுதான் உண்மை என்று சொல்வார்கள்.
நிச்சயமா.
ஆனால் நீங்கள் உங்களுடைய நாட்டிலிருந்து புலம்பெயர் தேசத்துக்கு சென்று இவ்வளவு தூரம் வளர்ந்து மீண்டும் எங்களுடைய நாட்டிற்கு வந்து போகின்ற ஒரு நிலை உங்கள் மத்தியில் ஏற்பட்டிருக்கிறது. இவ்வாறு இருக்கும்போது நீங்கள் அங்கும் உங்களுக்கு ஒரு ஆசிரியர் என்ற ஒரு தகுதியை பெற்றிருக்கிறீர்கள், எங்களுடைய நாட்டிலும் ஆசிரியர் என்கின்ற ஒரு தகுதியை பெற்றிருக்கிறீர்கள். ஆசிரியர் என்பதை தாண்டி பல்துறைகள்ல வந்து உங்களுடைய வெற்றிகளையும் சாதனைகளையும் வந்து நிகழ்த்தி கொண்டிருக்கிறீர்கள். ஒரு பெண்ணாக இருந்து கொண்டு, அதுவும் ஒரு திருமணமான ஒரு பெண்ணாக இருந்து கொண்டு இவ்வாறான துறைகளில் சாதிப்பது என்பது மிக கடினம் என்றுதான் எல்லாரும் கூறுவார்கள். ஒரு துறையில் நாங்கள் தொடர்ந்து பயணிக்கலாம், ஆனால் பல்துறையை வந்து நாங்கள் எடுக்கின்ற வேளையில் எங்களுக்கு நேரம் பிரச்சனையாக இருக்கும், எங்களுடைய குடும்பம் பிரச்சனையாக இருக்கும். இவ்வாறு விமர்சனங்கள் என்பது அதிகமாகிக் கொண்டே போகும். இவ்வாறு இவ்வளவு காலகட்டத்திலையும் நீங்கள் எதிர்கொண்ட விமர்சனங்களை பற்றி சொல்லுங்க.
நிச்சயமாமா, நாங்கள் மனம் முடிப்பதற்கும் ஒரு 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 பருவ பெண்ணா வீட்டில் வாழ்வதற்கும் மனம் முடித்து போவதற்கும் சிறிய வேறுபாடு தான் இருக்கின்றது. அதாவது ஏற்றுக்கொள்கின்ற தன்மை, வாழ்க்கையினுடைய மாற்றங்களை ஏற்றுக்கொள்கிறோம். நாங்கள் நெடுகா குழந்தைகளாக இருந்ததில்லை, ஓடி திரிவோம். வளர்ந்து பருவ பெண்ணாக, பருவ ஒரு ஆணாக இருந்து பிறகு மனம் முடிக்கிற காலம், இது எல்லாம் எல்லா மனிதர்களிலுமே மனிதனுக்காக படைக்கப்பட்ட ஒன்றுதான் இந்த வாழ்க்கை.
ம் ம்
இதை நாங்கள் இயற்கையோடு எப்பொழுதும் தொடர்புபடுத்தி கொண்டுதான் இருக்கின்றோம். அதை தான் பிலிசோபி என்று சொல்லுவாங்க. அங்க அதற்கு முதலிடம் கொடுப்பது. உதாரணமாக யோகா.
ம்
யோகா வந்து ஒரு மனிதனை நீங்கள் இயற்கையோடு ஒன்றுபடுத்துவது ஒன்றுதான். இயற்கையிலே உங்கள் உடலோடு, அதை உளவியல் ரீதியாக, உடல் ரீதியாக, ஒரு ஒளி ரீதியாக, வெளியில சூரியன், காத்து, இப்படியான இதுகளை நீங்கள் உள்வாங்கிக் கொள்வது, உங்களை நாங்கள் அறிந்து கொள்வதற்காக இருப்பதுதான் இந்த யோகா என்று சொல்லப்படுகிறது. இந்த மாதிரி நாங்கள் ஒவ்வொரு விடயத்தையும், எந்த ஒரு விடயத்தையும் எடுத்துக்கொண்டாலும் நாங்கள் அதை எப்படி உள்வாங்குகின்றோம் என்பதுதான் முக்கியம். எடுத்துக்கொள்ள வேண்டிய ஒரு விடயம். அதாவது ஒரு மனிதனுக்கு என்ன முக்கியம் வாழ்க்கையில் என்று கேட்டீர்கள் என்றால் நான் சொல்வேன், முதலாக ஆரோக்கியம். ஆரோக்கியம் எங்கே இருந்து வருகின்றது? ஒரு சிந்தனை, ஒரு மனிதனுடைய சிந்தனை வந்து ஆரோக்கியமாக இருப்பதற்கு நீங்கள் விழிப்பாக இருக்க வேண்டும், சிந்தனையோடு இருக்க வேண்டும், நம்பிக்கையோடு இருக்க வேண்டும்.
ம்
அதை நீங்கள் தொழிற்படுத்த வேண்டும். அப்பொழுதுதான் ஆக்கங்களை பார்க்கலாம். ஒரு பெண்ணானவள் மனம் முடித்த பிறகு, குடும்பத்துக்கு போன பிறகு இதெல்லாம் எனக்கு இல்லை என்று நினைக்க கூடாது.
ம்
இவ்வளத்தையும் நீங்கள் கற்றதை, இங்கே சுமந்து போனதை நீங்கள் உங்கள் குழந்தைகளுக்கு, அடுத்த சமுதாயத்துக்கு கொடுக்கிறது தான் ஒரு பெண்ணினுடைய வாழ்க்கை.
ம்
அந்த அந்த பொறுப்பு. நாங்கள் ஒரு குழந்தை எங்களுக்கு பிறந்திருக்கின்றது என்றாலே எங்களுக்கு ஒரு என்னன்னு சொல்ற ஒரு ஒரு வேலை கொடுக்கப்பட்டிருக்கிறது. அந்த வேலையை நிறைவேற்ற வேண்டியது ஒரு பெண்ணுடைய கடமை, விழிப்புணர்ச்சியோடு.
ம்
அப்ப தான் கற்றதையெல்லாம் மூடி வைத்து விட்டு எப்படி விழிப்புணர்ச்சியோட வாழலாம்? அந்த பெண் எப்படி பெண்ணாக வாழுவாள்? நிச்சயமாக இல்லை.
ம்
அப்பொழுது கொண்டு போன அத்தனையும் இன்னும் தேடல்களையும் புகுத்தி தன் கணவன் குழந்தைகளோடு ஒரு சிறந்த வாழ்க்கையை அமைத்துக் கொள்வது. இப்ப மெச்சுவர்ட் என்ற ஒரு வேர்டை பாவிப்பார்கள். ஒரு பெண் பக்குவம் உள்ள ஒரு பெண், எப்பொழுது ஒரு பெண் பக்குவமாக வருவாள்னு சொன்னால், தான் தன்னை உணர்ந்து தன்னை பக்குவப்படுத்து தனக்கு அந்த இடத்தை தான் தேடிக்கொண்டால் தான் அந்த குடும்பத்தில் அந்த இடம் கிடைக்கும். கணவனால கொடுக்க முடியாது. அது ஆண் என்பது ஆணுக்கு சில சிந்தனைகள் இருக்கின்றன. அவர்கள் ஒரு பெண்ணை மனம் முடித்த விடவே நம்பி விடுவார்கள். பெரும்பான்மையான ஆண்கள் அந்த ஒரு அவர்களுக்கு ஆண் என்ற சக்தியும் பெண் என்ற சக்தியும் கொடுத்திருக்கு. அதுதான் குடும்பம் என்று நாங்கள் அழைக்கிறோம். அது சேர்ந்த பிறகு ஒரு ஆணானவன் தன் பெண்ணை நம்புகிறான், அவள் எல்லாம் என்று உள்ள சொல்ல மாட்டான். சிலவளை சொல்லுவது இல்லை. ஆனா அப்படி ஒரு நம்பிக்கை அவன் இருக்கும், எல்லாம் அவள் என்று. மிச்சதை நாங்கள் வாழ்க்கையில நடக்க வேண்டியதை சொல்லி கொடுத்து அது வாழ்க்கை, குடும்ப வாழ்க்கை அது வேற. மற்றும்படி பெண் தான் தன்னுடைய விடயங்களை தான் சுமந்து போக வேண்டும் என்பதை மட்டும் மறக்கக்கூடாது. படித்த விடயங்கள் நான் இந்த கூடுதலாக இந்த நடனம் வகுப்புகளுக்கு போகின்ற போது, யோகா வகுப்பு, என் பிள்ளைகளை என்னோடையே வருவார்கள். நான் எனக்கு யாருமே இல்லை என் பிள்ளைகளை கொடுத்து விட்டு போவதற்கு. என் பிள்ளைகளை ஒரு நாளும் யாரும் பார்த்ததும் கிடையாது. பார்த்துக்க, பாடசாலையில் விடுவேன், வீடு துப்புரவாக்குவதிலிருந்து சாப்பாடு சமைப்பதென்றால் எனக்கு ஒரு வெகுவாக விருப்பம். அது அதே அந்த எப்பவுமே இப்போ ஒரு நாளும் கடையில் வாங்கி சாப்பிட்டது கிடையாது. ஒரு இந்த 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 நாகரிக வளர்ச்சியா இந்த மெக்டானல்ட்ஸ் அப்படி என்று வந்து பிள்ளைகளுடைய ஆசைக்கு வாங்கி கொடுப்பதை தவிர நான் எப்பொழுதுமே சாப்பாட்டை வீட்டிலே நான் செய்வேன். அப்பொழுது எனக்கு தெரியும் என் குழந்தைகளுக்கு என்ன நான் கொடுக்கின்றேன் என்று. நல்ல உணவை வழங்க வேண்டியதும் ஒரு தாயினுடைய கடமை.
கடமை.
அதற்காக நிறைய பணங்கள் கொடுத்துத்தான் அந்த உணவை வாங்க வேண்டியது அல்ல. காய்ந்த சுருங்கி இருக்கிற கரட்டை நீங்கள் வாங்கிட்டு வீட்டை கொண்டு போய் சீவி கொடுத்தாலும் அதில் இருக்கிற அந்த சத்துக்கள் சத்துக்கள் தான். அந்த விளக்கங்களை தேட வேண்டும் என்று சொன்னால் நீங்கள் உங்களை வளர்த்து கொள்ளாமல் தேடவே முடியாது. மக்களிடம் பேசி நீங்கள் பெரியவர்களாக ஒரு நாளும் முடியாது. ஆராய்ச்சியிலே நிச்சயமாக நீங்கள் உருவாக போனால்தான் ஒரு நல்ல வாழ்க்கையை எங்கள் குழந்தைகளுக்கும் கொடுத்து நாங்களும் மன மகிழ்ச்சியோடு எந்த நேரம் சிரிப்போம். எனக்கு வாழ்க்கையிலே சில பேர் கேட்டிருக்கிறார்கள் தோல்விகள் என்று, எனக்கு அது தெரியாது. அது நான் ஒரு பயிற்சி, ஓகே எனக்கு ஏன் இப்படி வருகிறது, என்ன நான் இதில் என்னுடைய தவறு என்ன இருக்குமா, இல்லை. உடனே அதுக்கு ஒரு கேள்வி கேட்டு அதுக்கு ஒரு பதிலை நான் தேடிக்கொள்வேன். ஆனபடியால் எனக்கு என்றைக்குமே நான் நீண்ட நேரம் இருந்து அழுதது கிடையாது. அழ வேண்டும், நன்றாக அழ வேண்டும், தப்பு செய்தால் அழ வேண்டும், சிந்தனையில் பிழை வந்தால் அழ வேண்டும். ஒன்று உங்களுக்கு யாராவது நல்ல விடயத்தை கேட்க எனக்கு முடியவில்லை என்றால், பெரியோர்களுடைய ஆசீர்வாதம் இல்லை என்றால் அழ வேண்டும். இன்று ஒரு அறைக்குள்ளேயே இருக்கின்றோம் நீண்ட நேரம், வெளியிலே காத்து கிடைக்க வேண்டும் என்றால் அழ வேண்டும். ஏன் நான் எப்படி வெளியில போக வேண்டும் என்று சிந்திக்க வேண்டும். அதையும் நான் தான் முடிவு பண்ண வேண்டும். பெண்ணானவள் எப்பவுமே சிந்தனையில் வளர்ச்சியோட மலர்ச்சியோட இருக்க வேண்டும். அவளே தனக்கு தேவையானதை அவளே தேட வேண்டும். அப்பொழுது அந்த குடும்பம் நிச்சயமாக மலரும், அவள் அழகாகவும் இருப்பாள் என்பதை என்னுடைய கருத்து.
சரி, இப்படியான ஒரு பிஸியான நேரத்துக்குள்ள வந்து இந்த புத்தக வெளியீடுகள்லையும் வந்து உங்களுடைய ஈடுபாடு அதிகமாக இருக்கிறது. இப்போது வந்து 2-3 நாட்களுக்கு முன்பு தான் எங்களுடைய நாட்டில் வந்து, அதாவது இலங்கை மூளாய் பகுதியில வந்து ஒரு புத்தகத்தை வந்து வெளியிட்டிருக்கிறீர்கள். அது கொஞ்சம் மகத்துவமான புத்தகமாக இருக்கிறது. ஏனென்று சொன்னால் எல்லாருமே எங்களுடைய நாட்டில் இருக்கக்கூடிய கலை, கலாச்சாரம், வரலாறுகள், சிறப்புகள், கொண்டாட்டங்கள், களியாட்டங்கள், அது இதுன்னு சொல்லி ஒவ்வொன்றையும் வந்து வெளிப்படுத்துவார்கள். ஆனால் நீங்கள் ஒரு இலங்கை பெண்ணாக இருந்து கொண்டு டென்மார்க்கு வெளிநாடுகளிலேயும் இருந்து கொண்டு அங்கு இருக்கக்கூடிய சைவம் சார்ந்து எங்களுடைய தமிழ் மக்களுடைய வரலாறு, வரலாற்று சின்னங்கள், அதோடு சார்ந்து எங்களுடைய சமயம், அதாவது எல்லாருமே கூறக்கூடிய எங்களுடைய பண்பாடுகள் என்கின்ற ஒரு தொகுப்பாக வந்து நீங்கள் 2-3 நாட்களுக்கு முன்பு ஒரு தொகுப்பை வந்து வெளியிட்டிருக்கிறீர்கள். அந்த தொகுப்பு வந்து இனிய நந்தவனம் என்கின்ற ஒரு பெயர் சூட்டப்பட்ட ஒரு இனிமையான ஒரு பெயர் கொண்டதாக இருக்கிறது. இவ்வாறு இருக்கும்போது நீங்கள் அந்த புத்தகத்தை வந்து சரியான முறையில் ஒரு புத்தகமாக்குவதற்கு வந்து நீண்ட நாட்கள் எடுத்திருக்கும். அத்தோடு வந்து உங்களுக்கு தேடல் அதிகமாக இருந்திருக்கும். அங்கு செல்ல வேணும், இங்கு செல்ல வேணும், இங்கு என்ன இருக்கிறது, எங்களுடைய தமிழ் பண்பாட்டில் என்ன இருக்கிறது, எங்களுடைய தமிழ் பண்பாட்டில் இங்கு இருக்கக்கூடிய மக்கள் அதை எவ்வாறு கொண்டாடுகிறார்கள், அது சார்ந்து நிறைய ஆராய்ந்து பல விடயங்களை எடுத்து அதை ஒரு புத்தகமாக்கி எங்களுடைய நீங்கள் பிறந்த எங்களுடைய இலங்கை மண்ணிலே வந்து அதை வெளியிட்டிருக்கிறீர்கள். அது மகிழ்ச்சி தரக்கூடிய ஒரு விடயம். இதை பற்றி உங்களுடைய கருத்து என்ன?
நன்றி அம்மா, நல்ல கேள்வி. என்றால் இந்த நந்தவனம் மாத வெளியீடு வந்து நவரத்னம் அவர்கள் என்னுடைய தொடர்பு கொண்டு கேட்கின்ற போது இது 2 மாதத்துக்கு முன்பாக கேட்டு அடுத்த மாதம் வெளியிடுவது ஆகஸ்ட் 1ஆம் தேதி என்று என்னை கேட்டிருந்தார். ஆனால் எனக்கு நன்றாக தெரியும் இது ஒரு மாதத்தில் செய்யக்கூடிய விடயம் இல்லை. ஏனென்றால் கோடைகால விடுதலைகளும் இருக்கின்றபடியினாலே நாங்கள் அதை இப்ப இந்த நாட்டை பற்றி நான் கொடுக்கின்ற போது நான் மட்டும் நாடு கிடையாது, மக்கள் என்று பார்க்கின்ற போது அங்கே இருக்கின்றவர்கள் எல்லோரையும் உள்வாங்க வேண்டும் என்பதுதான் என்னுடைய கருத்து. அந்த விதத்திலேயே எல்லோர்களையும் தொடர்பு கொண்டு அவர்கள் அதை எழுதி நமக்கு திரும்ப கொடுப்பதற்கு கொஞ்சம் நேர காலம், அவர்களுடைய சரியான கொடுத்ததுகளை திருத்தி எழுதி கொடுக்க வேண்டும். மற்றது இப்பொழுது நாங்கள் வெளிநாட்டிலே பார்த்தோம் என்றால் தமிழர்கள் வந்து இந்திய மக்களோட நாங்கள் தொடர்ந்து பல விஷயங்கள் சேவைகளிலும் அவர்கள் கொண்டு வர்ற ஒவ்வொரு புது விடயங்களையும் நாங்களும் அதில் ஈடுபட்டு அவர்களோட தொழிற்பட்டு கொண்டிருக்கின்றோம். இப்போ எனது பரதநாட்டியம் படிக்கிற மாணவர்களை பார்த்தீங்கன்னா தெலுங்கு, கன்னடம், மராட்டி வெவ்வேறு மொழி படிக்கிறார்கள். அதே நேரம் இந்திய தமிழ் மக்கள் என்று பலவிதமான மொழி பேசுகின்ற மக்களுடைய குழந்தைகள் வந்து கொண்டிருக்கிறார்கள். அவர்களுடைய கோயில் அமைப்பு வந்து தமிழ் மக்களை உள்வாங்கி அதுக்குள்ளே எடுக்கப்பட்டிருக்கிறது. அவர்களுடைய யோகா உலக ரீதியாக நடக்கின்ற யோகா அதிலே உள்வாங்கி இருக்கிறேன். அதே போல் அவருடைய கோயில் அமைப்பு, இன்னொரு தெலுங்கு அவர்களுடைய கோயில் அமைப்பு அத்தனையும் பார்க்கின்ற போது எனக்கு ஒரு ஆச்சரியமாக இருக்கிறது. எமது கடவுளும் அவர்கள் கடவுளும் ஒன்று.
அவர்கள் செய்கின்ற முறைகளில் சில வேறுபாடுகள் இருக்கின்றனே தவிர ஒரே கிட்டத்தட்ட பாடல்கள் இப்பொழுது பஜன் என்று பாடுகிறார்கள் குழந்தைகளை வைத்து. அந்த அந்த அதற்காக நான் இங்கே இருந்து இப்போ ஒரு ஹார்மோனியம் ஒன்றை வாங்கி கொண்டு போகிறேன். அதை குழந்தைகளுக்கு அந்த வடிவத்திலே சொல்லி கொடுத்தால் அது அவர்களை போய் சேரும் என்ற ஒரு நம்பிக்கையோடு அதை நடனத்துக்கும் ஈடுபடுத்துவது என்னுடைய விருப்பம். அந்த விதத்திலே டென்மார்க்கில் இருக்கிற இப்போ கிட்டத்தட்ட 65 பக்கங்களுக்குள்ளே அதை உள்வாங்கி இருக்கிறோம். இன்னும் ஒரு சில இதுகள் தவறுபட்டிருக்கின்றன. சில பேர்கள் நேரம் இல்லை என்று ஒன்று ரெண்டாவதுல இருக்க பெரும்பான்மையான அத்தனை பேரையும் உள்வாங்கி தான் இந்த புத்தகத்தை எழுதுவதற்கு அல்ல பிரிண்ட் பண்ணுவதற்கு அவருக்கு அனுமதி கொடுத்தேன். கடைசி வரையும் வந்திருக்கின்ற எல்லாவற்றையும் சேர்ந்து பிரிண்டுக்கு போகிறான்ற முதல் நாள் கூட சில விஷயங்களை நானாகவே முழுக்க எழுதி அவருடன் இப்படித்தான் இருக்க வேண்டும் என்பதையும் குறிப்பிட்டு சில சொற்கள் ஆங்கிலத்திலே கொடுக்கப்பட்டிருக்கிறது. அது ஆங்கிலத்திலே கட்டாயம் கொடுத்தால்தான் அது விளங்கும். இப்ப நாங்கள் விளம்பரங்களை ஆங்கிலத்திலே போடுகிறோம், ஏன் சில மக்களுடைய இதை ஆங்கிலத்திலே போடக்கூடாது என்பது. இப்பொழுது பல மொழிகளை படிக்கின்ற போது அதிலே இருக்கிற சிறப்புகளை அறியக்கூடியதாக இருக்கின்றது.
கட்டாயம் இவ்வாறு இருக்கின்ற நேரத்துல வந்து மிக ஒரு அருமையான ஒரு விடயம். எல்லாருமே என்ன சொல்கின்றோம், எங்களுடைய நாட்டிலிருந்து வேறு நாட்டுக்கு போய்விட்டோமாக இருந்தால் அவர்களுக்கு ஏற்றால் போல் எங்களை மாற்றிக்கொள்கின்றோம் என்றுதான் எல்லாரும் பேசுகிறார்கள். ஆனால் அங்கு இங்கிருந்து செல்பவர்களை பார்த்து அவர்கள் மாறுகிறார்கள் என்பது மிக மகிழ்ச்சி தரக்கூடிய ஒரு விடயமாக இருக்கிறது. அதுவும் உண்மை என்பதை வந்து ஒரு புத்தகத்தின் மூலமாக வந்து பல விடயங்களை நீங்கள் அலசி ஆராய்ந்து ஒரு புத்தகமாக மாற்றி அதை மக்கள் மத்தியில் வெளியிட்டது மிக மிக ஒரு பெருமைக்குரிய ஒரு விடயம், மகிழ்ச்சி தரக்கூடிய ஒரு விடயமாக இருக்கிறது. இந்த துறை மட்டுமல்லாமல் இனி நீங்கள் சாதிக்க நினைக்கக்கூடிய அனைத்து துறைகளிலும் இப்போது இருக்கக்கூடிய இந்த துறையிலும் உங்களுடைய வெற்றி இன்னும் பல்மடங்காக வேணும் என்று சொல்லி எங்களுடைய பாரதி நிகழ்ச்சியூடாக நன்றிகளையும் வாழ்த்துக்களையும் உங்களுக்கு தெரிவித்துக் கொள்கின்றோம். என்ன நேர்களை, இன்றைய நாளிலும் எங்களுடைய பாரதி நிகழ்ச்சியூடாக பல்வேறுபட்ட விடயங்களை நாங்கள் நிகழ்ச்சியூடாக கதைத்திருந்தோம். குறிப்பாக வந்து இந்த நடனத்தில் ஈடுபடக்கூடிய பெண்ணாக இருக்கலாம், ஆணாக இருக்கலாம், எல்லாருக்குமே வந்து மிக முக்கியமான பல விடயங்களை நாங்கள் கதைத்து இருக்கின்றோம். அது மட்டுமல்லாமல் ஒரு பெண்ணாக இருப்பவள் ஒரு தன்னம்பிக்கையோடு இதுதான் என்னுடைய வாழ்க்கை, இத்தோடு என்னுடைய வாழ்க்கை முடிந்து விட்டது என்று இல்லாமல் இதுதான் என்னுடைய வாழ்க்கை என்று சொல்லி இறுதி வரைக்கும் பயணிக்கக்கூடிய மாதிரியான பல்வேறுபட்ட விடயங்களையும் இந்த நிகழ்ச்சியில் நாங்கள் புகுத்துள்ளோம். அவற்றையும் நீங்கள் பார்த்து மிகவும் பயனடைய வேண்டும் என்பதையும் கூறிக்கொண்டு மீண்டும் இது போல் அடுத்த வாரம் இன்னொரு பாரதி நிகழ்ச்சியில் இன்னொரு பெண்ணோடு உங்கள் அனைவரையும் சந்திக்கும் வரையில் தொடர்ந்தும் DANTAMILOLI நிகழ்ச்சிகளோடு இணைந்து கொள்ளுங்கள் என்பதை கூறிக்கொண்டு உங்களிடத்திலிருந்து விடைபெற்று செல்லும் நான் ஈஸ்வரன் சுரேகா. நன்றி நேயர்களே.